Hi guys, welcome back my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டர் வந்து நம்ம கமெண்டில் வந்து கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நம்ம வந்து bracelet size வந்து எப்படி பார்க்குறது, எந்த சைஸுக்கு எத்தனை beads வந்து போடணும் அப்படின்னு வந்து நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. டவுட்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து இருக்கும். இந்த bracelet size வந்து எப்படி வந்து பார்க்குறது, எந்த சைஸுக்கு வந்து எவ்வளோ beads வந்து போடுறது அப்படின்னு இன்றைக்கி வந்து நம்ம ஒரு வீடியோ ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோவில் நான் வந்து டீட்டெயிலாக எனக்கு தெரிஞ்சதை வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து சைஸ் வந்து எப்படி பார்க்குறது அப்படின்னு வந்து சொல்லிடலாம். நான் வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் ஒவ்வொரு bracelet வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நான் வளையலும் வச்சுருக்கேன். ஒவ்வொரு சைஸுக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி அந்த வளையலும் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு மெயினான இந்த 6 சைஸ் தான் நமக்கு வந்து மெயின் சைஸ். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு சைஸ் வந்து பார்க்குறது 2.0 சைஸ் தான் நம்ம வந்து பார்க்குறோம். இதில் வந்து கிட்ஸோட சைஸ் தான் இது வந்து. இதில் வந்து நம்ம 18 beads வந்து நம்ம போடணும். 2.0 சைஸுக்கு வந்து 18 beads வந்து நம்ம வந்து போடணும். இது வந்து கிட்ஸோட சைஸ். அடுத்து நெக்ஸ்ட்டு சைஸ் வந்து 2.2 சைஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த சைஸுக்கு வந்து நம்ம வந்து 20 beads வந்து நம்ம போடணும். 20 beads வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 20 beads வந்து இதுக்கு வந்து நம்ம போடணும். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து 2.4 சைஸுக்கு தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். இந்த சைஸுக்கு வந்து 22 beads வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும், கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு சைஸுக்குமே நம்ம வந்து ரெண்டு ரெண்டு beads வந்து நம்ம கூட போட்டால் போதும். எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு beads வந்து அந்தந்த சைஸுக்கு வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ 2.4 சைஸுக்கு வந்து நீங்கள் 22 beads போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நம்ம சாம்ஸ் போட்டு bracelet வந்து செஞ்சாலும் இல்லை வந்து வெறும் beads மட்டும் போட்டு நம்ம bracelet வந்து மேக் பண்ணாலும் ஒரே கணக்கு தான். நம்ம பீட்ஸை மட்டும்தான் நம்ம கனெக்ட் பண்ணணும். சாம்ஸ் வந்து நம்ம கனெக்ட் பண்ணக்கூடாது. beads கணக்கு மட்டும் தான் நம்ம வந்து கனெக்ட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம 2.6 சைஸ் தான் நம்ம பார்க்குறோம். இந்த 2.6 சைஸுக்கு நீங்கள் வந்து 24 beads வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 24 beads வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம வந்து 2.4க்கு வந்து 22 போட்டோம். 2.6க்கு வந்து 24 beads வந்து நம்ம போட்டிருக்கோம். 2 beads வந்து நம்ம எக்ஸ்ட்ரா போட்டிருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து 2.8. 2.8க்கு வந்து 25 beads போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். 25 beads வந்து நீங்கள் போட்டுக்கலாம். நம்மக்கிட்ட வந்து வளையலோட சைஸ் தான் வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த வளையல் சைஸ் வந்து தெரியாது. இது வந்து எவ்வளோ அளவு வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. இதை வந்து ஒரு நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற சைஸ் வந்து 2.10. 2.10 சைஸ் தான் லாஸ்ட்டு சைஸ். இது வந்து மெயின். இதுக்கு மேலே வந்து பெருசாக வந்து கேட்க மாட்டாங்க. சப்போஸ் உங்ககிட்ட வந்து பெரிய சைஸாக வந்து கேட்டாங்கன்னா இது கூட நீங்கள் ஒவ்வொரு beads மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டால் வரும். ஏன்னா இது எலாஸ்டிக்னால நல்லாவே இதாக இருக்கும்.
இந்த சைஸோட பெரிய சைஸாக கேட்டாங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு beads மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டால் போதும். இந்த வந்து 2.10 சைஸுக்கு கரெக்டாக 26 beads போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த 6 சைஸ் தான் மெயினாக வந்து உங்கள்கிட்ட வந்து bracelet வந்து மேக் பண்ணி கேட்பாங்க. நீங்கள் கரெக்டாக அந்த சைஸுக்கு வந்து இத்தனை beads போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு இது வந்து உங்களுக்கு இப்போ தூரமாக இருக்கவங்க, நீங்கள் ஆன்லைனில் சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து சைஸ் வந்து தெரிஞ்சவங்க சொல்லிடுவாங்க. சில பேர் பக்கத்தில் இருக்கவங்களுக்கு வந்து சொல்ல தெரியாது சைஸ் வந்து, அதனால் வந்து வளையல் சைஸ் வந்து உங்கள்கிட்ட கொடுத்து விடுவாங்க. இந்த மாதிரி வளையல் சைஸ் வந்து கொடுக்கும்போது அதை எப்படி வந்து நீங்கள் அளவு எடுக்கணும் அப்படின்னா, இப்போ நம்ம வளையல் வந்து நம்ம கையில் வந்து இந்த சைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம கையில் போடும்போது இந்த மாதிரி வந்து லூஸாக வந்து நமக்கு இருக்கும். இந்த மாதிரி கையில் வந்து கரெக்டாக போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம bracelet வந்து நம்ம போடும்போது கச்சின்னு நம்ம கையோடு சேர்ந்து கச்சின்னு வந்து இருக்கும். இப்போ இந்த வளையலுக்கு எப்படி இந்த சைஸ் வந்து நம்ம bracelet வந்து பார்க்குறது அப்படின்னா, நம்ம வளையல் இருக்குது பார்த்தீங்களா, வளையலுக்கு மேலே வந்து நம்ம பிரேஸ்லெட்டை வந்து வைக்கக்கூடாது. நம்ம bracelet மேக் பண்ணிவிட்டு நம்ம எந்த சைஸுக்கு வந்து செய்கிறோமோ அந்த சைஸில் வந்து இந்த மாதிரி உள்ளே வந்து நீங்கள் வளையல் உள்ளே வந்து அந்த பிரேஸ்லெட்டை வச்சிங்கன்னா கரெக்டாக வந்து bracelet வந்து உள்ளே வந்து கரெக்டாக வரும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கரெக்டாக வந்து bracelet வந்து செட் ஆகுனுச்சுன்னா கரெக்டான சைஸ். வளையலுக்கு மேலே நம்ம வந்து அளவெடுக்கக்கூடாது, வளையலுக்குள்ளே வச்சு நம்ம பிரேஸ்லெட்டை வந்து அளவெடுக்கணும். இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம அளவெடுக்கணும். நம்ம சாம்ஸ் வச்சுருந்தோம்னா சாம்ஸை வந்து லேசாக அந்த மாதிரி இது பண்ணிவிட்டு beads மட்டும் கனெக்ட் பண்ணி நீங்கள் அளவெடுத்துக்கணும். இந்த மாதிரி நீங்கள் பேங்கிளில் வந்து இந்த மாதிரி அளவு எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து bracelet வந்து போடும்போது கை வந்து லூஸாக இல்லாமல் கச்சின்னு வந்து இருக்கும். இப்போ வந்து நம்ம 2.2 சைஸுக்கு செஞ்ச பிரேஸ்லெட்டுக்கும் 2.2 பேங்கிளுக்கும் கரெக்டாக நமக்கு வந்து சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. இந்த மாதிரி தான் நம்ம வந்து அளவு எடுத்துக்கணும். இப்போ நம்ம 2.0ல் ஸ்டார்ட் பண்ணி 2.10 சைஸ் வரையும் நம்ம எவ்வளோ beads வந்து போடணும் அப்படின்னு வந்து டீட்டெயிலாக சொல்லியாச்சு. இப்போ நம்ம வந்து 2 bracelet வந்து சைஸ் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம சொல்ல போகிறோம். இது வந்து ரொம்ப குட்டி பசங்களுக்கு வந்து நம்ம சொல்ல போகிறோம். 1.6 ரொம்ப சின்ன பசங்களுக்கு வந்து செஞ்சு கேட்பாங்க. அவங்களுக்கு வந்து 40 beads வந்து நீங்கள் போட்டிங்கன்னா போதும். 14 beads போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதே வந்து 1.8 சைஸ் ஒன்று இருக்குது. இந்த 1.8 சைஸுக்கு நீங்கள் கரெக்டாக 16 beads வந்து நீங்கள் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம 2.0 சைஸில் நம்ம 18 பீட்ஸ்ன்னு சொன்னோம். இந்த 1.8 சைஸில் இதில் 2 beads நீங்கள் எடுத்துகிட்டு 60 beads வந்து போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ரெண்டு சைஸுமே வந்து குட்டி பசங்களுக்கு ரொம்ப 5 வயசுக்குள்ளே இருக்கவங்களுக்கு வந்து இந்த சைஸ் வந்து கரெக்டாக இருக்கும். 1.6க்கு வந்து 40 beads, 1.8க்கு வந்து 60 beads போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
இது மாதிரி நீங்கள் வந்து கரெக்டாக வந்து beads வந்து ஒவ்வொரு சைஸுக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக beads வந்து போட்டு உங்களுக்கு வந்து செட் ஆயிடுச்சுன்னா கொஞ்ச நாளில் உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கையை பார்க்கும் போதே நீங்கள் கை பார்த்தே வந்து தெரிஞ்சுக்குவீங்க, இந்த கைக்கு வந்து இவ்வளோ beads வந்து போட்டால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச மெத்தடில் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து சொல்லியிருக்கேன். இது புரிஞ்சிருக்கும், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது மாதிரி bracelet collection நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். beads கலெக்ஷனும் இருக்குது, சாம்ஸும் இருக்குது, எலாஸ்டிக் எல்லாமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை, நான் ஒரு முக்கியமான விஷயம் வந்து நான் சொல்லிக்கிறேன். இந்த beads சாம்ஸ் ரேட்லாம் வந்து எல்லோரும் எப்படி விற்கிறாங்களோ அதே ரேட்டு தான். எல்லாரோடையும் கம்மியாக தருவேன்லாம் நான் சொல்லலை, அதே ரேட்டு தான் என்கிட்டேயும் இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்மளோட சேனலுக்கு நல்லாவே சப்போர்ட் வந்து பண்ணிட்டு வாரீங்க. நிறைய நியூ சப்ஸ்கிரைபர் வந்துட்டுருக்காங்க. இதே மாதிரி நம்ம வீடியோ பார்க்குறாங்க, கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ், அந்த கமெண்ட்ஸ்லாம் படிக்கும்போது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. இதே மாதிரி தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. நம்ம சேனலை உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோவை அப்லோட் பண்ணுவோம். அதே மாதிரி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.